சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கோவம், ஒரு குட்டி கதையை நாம் பார்க்க போகின்றோம். கோபம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு பாம்பு ஒன்று ஒரு கூரை மேலே ஏறிடுது. ஒரு வீடு, அந்த வீட்டு கூரையில் பாம்பு ஏறுது. அந்த காலத்து வீடு இல்லை, அந்த காலத்து வீடில் பண்ட பாத்திரங்கள் அடுக்கி வைக்கக்கூடிய ஒரு கட்டை இருக்குது. அந்த கட்டைக்கு மேலே பொருளெல்லாம் இருக்குது, பண்ட பாத்திரங்கள்லாம் கமுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ஊர்ந்து போயிட்டுருக்கு பாம்பு. அப்படி போகும்போது ஒரு கூர்மையான ஒரு பொருள் அந்த பாம்பினுடைய உடலை கிழிக்குது. உடனே அந்த பாம்புக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து அந்த கூர்மையான பொருளை மறுபடியும் அப்படி இறுக்கமாக கட்டி பிடிச்சு அழுத்தம் கொடுக்குது. அழுத்தம் கொடுத்ததும் அந்த உடம்பெல்லாம் அந்த கூர்மையான பொருளால் மறுபடியும் கிழிக்க ஆரம்பிக்குது. மறுபடியும் இந்த பாம்புக்கு கோபம் அதிகமாகி அதிகமாகி அந்த கூர்மையான பொருளை கொத்த ஆரம்பிக்குது. அப்படி தீண்ட ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அந்த பாம்பினுடைய வாயில் கிழிந்து ரத்தம் கொட்டுகிறது. சிறிது நேரத்தில் உடல் அறுபட்டு வாய் கிழிப்பட்டு அந்த பாம்பு துடி துடித்து இறக்கப்படுகிறது. அந்த கூர்மையான பொருள் கத்தி. இது ஒரு சின்ன கதை தான். ஆனால் இந்த கதையினுடைய மூலக்கரு கோபம். நாம் நமக்கு ஏற்படுகின்ற கோபத்தால் நாம் ஒரு பொருளை இந்த கதையில் அல்லது நாம் ஒரு நபரை நாம் சீண்டுகிறோம் என்றால் அந்த நபர் சரியான நபரா? நாம் படும் கோபத்திற்கு அவர்கள் சரியானவர்களா? அல்லது நாம் படும் கோபத்தால் நமக்கு லாபங்கள் கிடைக்கிறதா அல்லது நஷ்டங்கள் கிடைக்கிறதா என்பதை ஆராயாமல் ஒருவர் மீது நாம் படும் கோபம் அது நமக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இது ஒரு கதை. ஆனால் நான் ஒரு உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஒரு வழக்கறிஞர். என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற பல பேருக்கு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட ஒன் இயராக நான் பதிவு போட முடியல. இப்போது ரி மறுபடியும் திரும்ப போட ஆரம்பிச்சிருக்கேன். நான் புதுசாக போய் ஒருவரிடம் வேலைக்கு சேரும்போது அவங்களும் ஒரு ஜூனியர், ஒரு பத்து வருஷம் ஒரு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தர், கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஆட்கள். இதில் என்ன விஷயம்னா, நமக்கு பண தேவை, போகிறேன், ஜூனியர்ஸ்க்கு மேக்ஸிமம் பண கஷ்டம். அந்த பணத்தில் லாக் ஆகி அவங்கக்கிட்ட மாட்டுறோம். அப்போ அவங்க நம்முடைய தேவைகளை பயன்படுத்தி எனக்கு கோபம் வரும், அந்த கோபத்தை அவர்கள் பணமாக மாற்றுகிறார்கள். எந்த விதமான உழைப்புமே இல்லாமல் நம்முடைய கோபத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு பணமாக மாற்றி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். இந்த உண்மை நமக்கு புரிய வருவதற்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்கள் ஆகிவிடுகிறது. ஆக நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம படுற கோபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபம் சரியான இடத்தில் படாமல், சரியான நபருக்காக படாமல், கோபம் வருதுன்றதுக்காக நான் கோபப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா அது நமக்கு தான் நஷ்டம், நமக்கு தான் அது நஷ்டம்ன்றதை நான் கற்றுக்கிறதுக்கு எட்டு மாதம் ஆச்சு. அதுக்கு என் மீது எஃப்ஐஆர் விழும் அளவிற்கு அந்த பிரச்சனைகள் பலமாக்கப்பட்டது. ஆனால் நம்ம ஒரு அட்வொகேட், அதனுடைய மூளை, நமக்கு யாருடைய சப்போர்ட்டுமே இல்லைனாலும் நம்முடைய மூளை இருக்குது, அதை வச்சு நம்ம வெளியே வந்துடுறோம். பட் இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய அந்த ஒரு சிறிய தவறு நம்மை ஏதோ ஒரு ரூபத்தில் பாதிப்படைய செய்கிறது. இதுதான் சாயின் பிள்ளைகள். இது நான் அனுபவிச்சதை மாதிரி பல பேர் அனுபவிச்சிருப்பாங்க. நம்ம வேலைக்கு போகிற இடமா இருக்கட்டும், நம்ம தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், நம்ம கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், காரணமே இல்லாமல் நம்மக்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டே இருப்பானுங்க லூசு மாதிரி. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவர்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. நீங்கள் கோபப்படக்கூடியவர்களுடைய முகத்தை உத்து பாருங்கள், அவங்களுடைய முக பாவனைகள், வார்த்தைகள் எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். எதுக்கு கோபப்படுறோன்றதே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய கோபங்கள் அவர்களை யோசிக்க விடாமல் மழுகச் செய்யும். அந்த இடத்துல நாம் போய் மாட்டிக்கக்கூடாது. நாம் அங்கே யோசிக்க வேண்டியது ஒன்று தான், நான் கோபப்பட்டேன்னா இவனை மாதிரி புத்தி இல்லாமல் இங்கே கத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்றத ஒரு விஷயம் ஒன்று. இரண்டாவது, நீங்கள் கோவப்படணுன்றதுக்காகத்தான் எதிரில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை கோவப்படுத்துகிறார்கள். அதனால் நீ மன உளைச்சல் அடையணும், மன நிம்மதி இருக்கக்கூடாது, இது எல்லாம் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அப்போது அதை நாம் எளிதில் அவர்களுக்கு கொடுத்தது போல் ஆகிவிடும் நம்ம கோபப்படுவதால். ஆக கோபப்பட்டால் கடைசியில் நமக்குத்தான் இதில் நஷ்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கோபப்பட்டால் நமக்கு தான் நஷ்டம் என்பதை சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதுவும் மாறாது, யாருமே மாற மாட்டார்கள். நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா இரண்டு உலகம் இங்கு நாம் வாழக்கூடிய இடத்தில் உள்ளது. அதை நீங்கள் எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். இரண்டு உலகம் இப்போது நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் உள்ளது. ஒன்று இப்போது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, அந்த உலகம். நீங்கள் பார்க்குறீங்க, நண்பர்களிடம் பேசுகிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, கடைக்கு போகிறீங்க, சுதந்திரமாக இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு உலகம். இரண்டாவது உலகம் அது இருட்டறை. அந்த உலகத்திற்குள் நரிகள் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், ஓநாய்கள் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கும், போராளிகள் மட்டும்தான் அங்கு இருப்பார்கள். சாமானிய மனிதர்களுக்கு அந்த உலகத்தில் இடமில்லை என்பதை சாயின் பிள்ளைகள் புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொள்வார்கள். ஸோ இந்த வாழ்க்கை நமக்கானது. இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. ஸோ கோபங்களையும் வார்த்தைகளையும் கட்டுப்படுத்தி சாயின் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை அழகாக வழிநடத்தி செல்ல எல்லாம் வல்ல இறைவனை உங்களோடு சேர்ந்து நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.